அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னும் group four எக்ஸாமுக்கு கரெக்டாக சொல்லணும்னா அறுபத்தி நாலு நாட்கள் தான் இருக்குது. ஜூலை பன்னெண்டு எக்ஸாமு. ஸோ எவ்வளோ தூரம் நம்ம ஸ்பீடப் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு நல்லது. குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நூறு கொஸ்டின்ஸ் தமிழ்லேருந்து கேட்குறாங்க. நூறு கொஸ்டின் தமிழ்லேருந்து கேட்குறாங்க. இருபத்தஞ்சி மேக்ஸ் பார்த்தோம்னா இருபத்தஞ்சி கொஸ்டின் மேக்ஸ்லேருந்து கேட்குறாங்க. எழுபத்தஞ்சு கொஸ்டின் ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து கேட்குறாங்க. இது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க்கு, கிட்டத்தட்ட இரநூறு கொஸ்டினுக்கு முந்நூறு மார்க்கு. குறைஞ்சது நம்ம நூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி எண்பது கொஸ்டின் அடித்தா தான் நமக்கு போஸ்டிங்ஸ் கன்ஃபார்ம். ஸோ எந்த அளவுக்கு நம்மளோட அந்த ஸ்பீடை பண்ணி படிக்கிற ரிவிஷன் பண்ணுறதையும் நம்ம த வளர்த்துக்கிறணும். அப்போ தான் வந்து இது பண்ண முடியும். இப்போ கரண்ட் சோர்ஸ் என்ன இருக்குது நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லி பார்த்தா ஸ்கூல் புக் இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து ஏதாவது ஒரு ஒரு மெட்டீரியல் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணால் போதுமானது. ஓகேங்களா? இப்போ ஆல்ரெடி இருக்கிற ஸ்கூல் புக்கை வந்து நம்ம ஆறுலேருந்து பத்து வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்கை தெளிவாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மெட்டீரியல் நம்ம ரெகுலராக வந்து வாசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நல்லா போட்டு பார்க்கணும்ப்பா. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எப்படிலாம் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இலக்கணம் சம்மந்தமான கொஸ்டின்ஸ் எப்படிலாம் எடுத்துக்க பார்த்துக்கணும். நம்ம ஆறுலேருந்து பத்து வரைக்கும் வந்து பார்த்தோம்னா தமிழ் புக்கு தான் நல்லா புது புத்தகம், அதுக்கப்புறம் பழைய புத்தகம் ரெண்டுமே ஆறுலேருந்து பத்து வரைக்கும் நியூ புத்தகத்தையும் நம்ம பார்க்கணும், ஓல்டு புத்தகத்தையும் பார்க்குறோம். அதில் இருக்க எழுத்து, பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, அதில் இருக்க ஓரெழுத்து ஒரு மொழி எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். ஒன்று விடாமல் பார்த்துடணும். ஏன்னா நம்ம இதுலேருந்து தான் கொஸ்டினே வரப்போகுது. குரூப் ஃபோர் லெவலுன்றப்ப நமக்கு டென்த்து லெவல்லேருந்து தான் வரும். ஆனால் இருப்பின் நம்ம லெவன்த்து டுவெல்த்து பார்க்கக்கூடாதா அப்படின்னா நம்ம கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். லெவன்த்து டுவெல்த்து இப்போ புது புத்தகத்தில் இருக்கிற அதில் இருக்க இலக்கண குறிப்பு, அதில் இருக்க இலக்கணம், அதில் இருக்கிற விதிகள், இனமிகள் விதிப்படி உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, அதுக்கப்புறம் வந்து ஈறுபோதல் விதிப்படி அப்படின்னு சொல்லி நிறையா ஃபார்முலா மாதிரி தான் இருக்கும். இலக்கணமும் மேக்ஸ் மாதிரி தான். ஸோ ரெகுலரான நம்ம போட்டு போட்டு பார்க்க தான் நமக்கு மேக்ஸ் வரும். அந்த மாதிரி தான் ரெகுலராக போட்டு போட்டு பார்க்க தான் நமக்கு இலக்கணமும் வரும். தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும் உரைநடை இலக்கியம் அதுக்காண்டி நம்ம படிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் நம்ம படித்து தான் ஆகணும். திரும்ப திரும்ப அதையும் அந்த விஷயங்களை நம்ம அசைப்போட்டு தான் ஆகணும். தமிழில் இருக்க ஆண்டுகள், தமிழில் இருக்க பெயர்கள், தமிழுக்கு யார் யாருக்கு யார் யாருக்கு என்ன பட்டம் கொடுத்தான்னு சொல்லி பே பார்க்குறது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம்னா சுத்த தியாகின்னு சொல்லி தேவரை வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படி சொன்னவர் யாருன்னா பெரியார். பெரியாருக்கு பெரியார்னு பட்டம் கொடுத்தது யாருன்னா வந்து ஒரு புக்கில் தர்மாம்பாள்னு போட்டிருப்பாங்க, இன்னொரு புக்கில் நீலாம்பிகை அம்மையார்னு போட்டிருப்பாங்க. ஆனால் பெண்கள் மாநாட்டில் தான் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி உரைநடை சார்ந்த விஷயங்களையும் காயிதே மில்லத், தேவர், இந்த மாதிரி வந்து உரைநடையில் இருக்கிற தலைவர்கள், அதுக்கப்புறம் அவங்க சொன்ன கூற்றுகள் அதுவும் கேட்கலாம். இலக்கியத்திலேருந்து கேட்கலாம், உரைநடையிலேருந்து கேட்கலாம், பத்துப்பாட்டு எட்டு தொகை சங்க இலக்கியத்திலேருந்து கேட்கலாம், ஐம்பெருங்காப்பியத்திலேருந்து கேட்கலாம். அதனோட ஆண்டுகள், அந்த அவங்களோட அந்த இலக்கியம் எழுதின பெயர்கள், அவங்களோட நண்பர்கள், இப்போ இளங்கோவடிகளோட நண்பர் வந்து சீத்தலை சாத்தனார், இந்த மாதிரி விஷயங்களும் கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தகவல்களை வந்து நம்ம ஸ்கூல் புத்தகத்தில் இருக்கிற தெளிவாக படிச்சுக்கிறணும். ஓகேங்களா? அதை தவிர்த்து வந்து பார்த்தோம்னா இலக்கிய தொண்டர்களை வந்து பொறுத்த வரைக்கும் சி இலக்குவனார், நிறைய தேவநேய பாவாணர், ஒரே மாதிரி விஷயங்களை எழுதினவங்களும் இருக்காங்க. தமிழ் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் திருக்குறள் உரை வந்து எழுத பார்த்தோம்னா பாரதிதாசன் எழுதியிருப்பார், திருக்குறள் மரபுரை தேவநேய பாவாணர் எழுதியிருப்பார், திருக்குறள் தெளிவுரை வ உ சி, திருக்குறள் விரிவுரை திருவிக்கா, திருக்குறள் மெய்ப்பொருள் உரை வந்து பெருஞ்சித்திரனார், தற்கால நக்கீரர் என்று அழைக்கப்பட்டவர். இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம தேடி தேடி நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து ஸ்கூல் புத்தகத்தில் உள்ளதையும் படிக்கணும். ப்ளஸ் வந்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு நம்ம நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, வாக்கிய சொற்றொடரில் அமைக்க, சே செய்யப்படுவர் தன்வினை, பிறவினை, இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம தெளிவாக வந்து படிச்சுக்கிறணும்ப்பா. ஏன்னா இதுலேருந்து தான் கொஸ்டின் நமக்கு வரப்போகுது. இலக்கியத்திலேருந்து இலக்கணத்திலேருந்து இலக்கணத்தில் அதிக மார்க் வரப்போகுது, அது அதிக கொஸ்டின்ஸ் வரப்போகுது. அதே மாதிரி இலக்கணத்துலையும் இலக்கியத்துக்கு ஈக்குவலாக வந்து நமக்கு படிச்சுக்கிறணும். ஆனால் ஏன்னா அதுலேருந்து நம்ம ஒவ்வொரு கொஸ்டின் முக்கியம். குறைஞ்சது நம்ம தமிழில் தொண்ணூற்றி எட்டு கொஸ்டின் அடிக்கணும்ப்பா. தொண்ணூத்தெட்டு அடித்தா தான் நம்ம வெற்றியின் இலக்கவே நம்ம அடைய முடியும். ஸோ தொண்ணூத்தெட்டு கொஸ்டின் வந்து குறையவே கூடாது. எப்படி எப்படிலாம் கேட்குறாங்க, இலக்கணத்துலேருந்து கேட்குறாங்களா, அதை பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தரவாக படிச்சிடணும். கலைச்சொற்கள் தரவாக படிச்சிடணும். நீங்கள் கலைச்சொற்கள் அரசியலமைப்பில் இருக்க கலைச்சொற்களையும் நீங்கள் ஒரு தடவை வாட்சி விட்டுக்கோங்க. ஹிஸ்ட்ரியில் இருக்க கலைச்சொற்களையும் வாச்சிக்கோங்க. ஏன் தமிழில் இருக்க கலைச்சொற்கள் மட்டும்தான் படிக்கணும்னு கிடையாது. ஏன்னா அவங்க காமன கலைச்சொற்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ கலைச்சொற்கள்ன்றப்ப நம்ம ஸ்கூல் புத்தகத்துலேருந்து எங்கேருந்து வேணால் கேட்கலாம். அப்படின்றப்ப நீங்கள் கலைச்சொற்கள் காமனாகவும் நீங்கள் படிச்சுக்கோங்க. எழுத்து, இலக்கியம், இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து படிச்சுக்கோங்க நீங்கள். ஓகேங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி தெரியும், நாற்பத்தி ரெண்டு இருக்குன்னா ஸ்கூல் புத்தகத்துலேயும் நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். கவர்மெண்ட்டு மெட்டீரியல் போட்டிருக்கு, அதையும் படிச்சுக்கோங்க. அதை தவிர்த்து நானுமே ஓரெழுத்து ஒரு மொழி வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதை ஃப்ரீயாக இருக்கப்ப நீங்கள் கூட பார்த்துக்கலாம், அதுவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தவிர்த்து வந்து லெவன்த்து டுவெல்த்தில் இருக்க நியூ தமிழ் வந்து நல்லா படிச்சுக்கிறணும். லெவன்த்து டுவெல்த்தில் த இருக்கிற ஓல்டு தமிழையும் நம்ம நல்லா படிச்சுக்கிறணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்தில் இருக்க சிறப்பு தமிழ் படிக்கணும். எதுக்கு எதுக்கு சார் சிறப்பு தமிழ்லாம் படிக்கணும்? சிறப்பு தமிழையும் கலைச்சொற்கள் நிறையா கொடுத்துருக்காங்க. சிறப்பு தமிழையும் தமிழ் அறிஞர்கள் நிறையா கொடுத்துருக்காங்க. சிறப்பு தமிழ்லேயே வந்து பார்த்தோம்னா பெரியாரை பற்றி எழுத்துச் சீர்திருத்தத்தை பற்றி அவ்வளோ இதழ்கள் இதழ்கள் நிறைய இதழ்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம்னா நம்ம குடியரசு இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரியார் தான் தொடங்கியிருக்கான்னு சொல்லி படிச்சிருப்போம். ஆனால் பெரியாரை தவிர்த்து அவரோட சேர்த்து தங்க பெருமாள் பிள்ளை அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து கோயம்புத்தூர் சிறையில் இருக்கிறப்ப தான் இந்த நம்ம குடியரசு இதழை தொடங்குவோம் அப்படின்ற ஒரு ஐடியாவே பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எங்கே இருக்குன்னா சிறப்பு தமிழில் தான் இருக்குது. அதை தவிர்த்து சிறப்பு தமிழில் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து நம்ம கம்பராமாயணத்தை வந்து நம்ம நார்மலாக படிக்கிறப்ப ஆறு காண்டங்கள் படிச்சிருப்போம். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் சொல்லி எக்ஸ்ட்ரா வந்து ஏழாவது காண்டம் வந்து உத்தர காண்டம் வந்து ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பாருன்னு படிச்சிருப்போம். ஆனால் இப்போ வந்து ராமன் வந்து காட்டுக்கு போனது அது வந்து பார்த்தோம்னா அயோத்திய காண்டம். கிட்கிந்த காண்டத்தில் வந்து பார்த்தோன்னா ராவணன் சீதையை வந்து கிட்னாப் பண்ணது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. சிறப்பு தமிழில் அவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்காங்கப்பா. லெவன்த்து டுவெல்த்து பாட தமிழ்லையும் நீங்கள் நல்லா ஒரு தடவை வாச்சிருங்க தயவுசெய்து, அது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் லெவன்த்து டுவெல்த்தில் இருக்க டேட்டா ஏகப்பட்ட தகவல்கள் கொடுத்துருக்காங்க. பாரதியாரை பற்றி கொடுத்துருக்காங்க, பாரதிதாசனை பற்றி கொடுத்துருக்காங்க. சிறப்பு தமிழில் வந்து பார்த்தோன்னா இதழ்கள் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டின் முதல் இதழ் வந்து பார்த்தோம்னா தினவர்த்தன மணி. ஆனால் வந்து அது தமிழர்களால் தொடங்கப்பட்ட இதழ்கள் வந்து பார்த்தோம்னா சுதேசமித்திரன், அதான் தமிழ்நாட்டில் வந்து முதல் அரசியல் இதழும் கூட. இந்த மாதிரி தகவல்கள் நிறைய தகவல்கள் வந்து தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது ரொம்ப முக்கியம். தமிழை வந்து நீங்கள் வந்து அசால்ட்டாக நினச்சிட வேணாம். தமிழில் தொண்ணூத்தெட்டு கொஸ்டின் நம்ம அடிச்சே ஆகணும். தொண்ணூத்தெட்டு மார்க் கிடையாதுப்பா, தொண்ணூத்தெட்டு கொஸ்டின்ஸ் அடிச்சாகணும். ஓகேங்களா? பண்ணுறப்ப லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் படிச்சிடணும். லெவன்த்து டுவெல்த்து இலக்கணத்துக்கு நம்ம நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும், இலக்கியத்துக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து மேக்ஸு, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இலக்கணமும் இல்லை மேக்ஸ் வந்து ஒரே மாதிரி தான், தொடர்ச்சியான ப்ராக்டிஸில் இருந்தால் தான் அடிக்க முடியும். ஸோ ஆப்டிடியூடுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க. பத்து ரீசன் கேட்குறாங்க, பதினஞ்சு ஆப்டிடியூட் கேட்குறாங்க. தொடர்ச்சியான ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எல்சிஎம், ஹெச்சிஎஃப், தனி வட்டி, கூட்டு வட்டி, ஏஜ் கணக்கு, இந்த மாதிரி கணக்கெல்லாம் நிறைய நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே வந்துடும். ஓகேங்களா? தொடர்ச்சியான மேக்ஸ் தான் ஸ்கூல் புத்தகத்தில் இருக்கிறது நிறைய போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது உங்களுக்கு தொ- தெரியலை அப்படின்னா யூடியூப்பில் ஏதாவது நீங்கள் அடித்தாலே வந்து வந்துடும். ஸோ வந்து எல்சிஎம் அடிச்சிங்கன்னா ஏதாவது ஒரு டாபிக் வந்துடும். அது சம்மந்தமான யூடியூப் சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணாலுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து அரசியலமைப்பு. அரசியலமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு தொடங்கப்பட்ட போது பத்து எத்தனை அட்டவணைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டு அட்டவணை தான் இருந்துச்சு. முதல் சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஒன்பது அட்டவணை சேர்த்திருப்பாங்க, பத்தாவது அட்டவணை சேர்த்திருப்பாங்க, ஐம்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில், அடுத்து பதினோராவது அட்டவணையும் பன்னெண்டாவது அட்டவணையும் எழுபத்தி மூணாவது சட்டத்திருத்தம் எழுபத்தி நாலாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சேர்த்திருப்பாங்க. ஸோ பன்னிரெண்டு அட்டவணை, இருபத்தஞ்சு பகுதிகள், கிட்டத்தட்ட வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு ஆர்டிக்கல் நீங்கள் நல்லா படிச்சிடணும். இது வந்து டென்த்து புத்தகத்தில் இருக்கிற முதல் மூணு படத்தை நல்லா தரவாக படிச்சிருங்க அரசியலமைப்பில். அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்தில் இருக்க அரசியலமைப்பு நீங்கள் படிச்சிருங்க. இதுலேருந்து தான் கொஸ்டின்ஸே வரப்போகுது. அப்புறம் நார்மலாக இருக்க ஆறுலேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்க அரசியலமைப்பு நம்ம ஒரு தடவை நல்லா வாட்ச் விட்டாலே ஒன்றுக்கு ரெண்டு தடவை வாட்ச் விட்டாலே நின்றும். இதுலேருந்து பதினஞ்சு கொஸ்டின் அடிச்சிடலாம். ஓகேங்களா? இதுலேருந்து மேக்ஸிமம் ஒரு பதிமூணாவது நம்ம அடிச்சிடலாம். தமிழ்நாட்டு வரலாறு பண்பாடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, சங்க இலக்கியங்கள், இதில் இதில் வந்து பார்த்தா சிறப்பு தமிழ் நமக்கு கவர் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக நம்ம அடிச்சிடலாம். பொருளாதாரம் நிர்வாகம், தமிழ்நாட்டு பொருளாதார பிரச்சனை அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ அதை நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க. மொத்தம் இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஐஎன்எம்மை பொறுத்த வரைக்கும் டென்த்து புத்தகம் டுவெல்த்து புத்தகத்தையும் படித்தா போதும், இதே வந்து போதுமானது ஐஎன்எம். ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், முகலாயர்கள், இதை நீங்கள் தரம் அது வந்து படிச்சிட்டாலும் இது கண்டிப்பாக நாலு கொஸ்டின் வந்துடும். மொத்தமே வந்து ஐஎன்எம் ஹிஸ்ட்ரியும் சேர்த்து நம்ம பத்து கொஸ்டின் தான் கேட்குறாங்க. குறைஞ்ச நம்ம ஒரு எட்டு கொஸ்டின் நடந்து அடிச்சிடலாம். ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு ப- தமிழ்நாட்டு ஹிஸ்ட்ரி, தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை மட்டும் படித்தா போதும். சயின்ஸுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம புக் பேக்கும் பாக்ஸ் கொஸ்டின் கண்டென்ட் முக்கியமாக அண்டர்லைன் பண்ணதை மட்டும் நீங்கள் படிச்சிருங்க. தனிம வரிசை அட்டவணை, உடல் நோய்கள், வேதியியலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி உங்கள் செலக்டடான டாபிக் மட்டும் படித்தாலே போதும், நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எக்ஸாம் டைமிங்கில் வந்து மொத்தமாக தொகுத்து ஒரு பிடிஎஃப் மாதிரி நம்ம போடுவாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், ஈஸியாக அடிச்சிடலாம். ஓகேங்களா? மொத்தம் நம்ம நூற்றி ஐம்பது கொஸ்டின் அடிக்கணும் நண்பர்களே. அறுபத்தி நான்கு நாட்கள் தான் இருக்கிறது. கடுமையான முயற்சி தேவை, அதே நேரத்தில் பயிற்சி தேவை. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் திரும்ப திரும்ப பாருங்கள். அதுலேருந்து நமக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது கொஸ்டின் வந்துடும். கண்டிப்பாக நம்ம அடிச்சிடலாம் நண்பர்களே. தொடர்ச்சியான முயற்சியில் இருக்கணும். ஓகேங்களா? தமிழ் மேக்ஸ் தான் ரெண்டு கண்ணு மாதிரி இருக்கணும் நமக்கு. அரசியலமைப்பு, வரலாறு, பண்பாடு தொடர்ச்சி வாசி வாசிப்பில் இருக்கணும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்கள். நண்பர்கள் அனைத்து அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.